வணக்கம் மக்கள்ஸ், welcome to K seven YouTube channel. மக்கள்ஸ், தம்ப்ளைனும் டைட்டிலும் பார்த்து வந்திருப்பீங்க. ஆமாம் மக்களே, இந்த vlog வந்து எப்படி பண்ண போகிறேன்னு தெரில. இன்றைக்கி வந்து கிருத்திகை, கார்த்திகை கார்த்திகை அப்படின்னாலே அப்பா வந்து பழனியில் இருப்பார். பட் இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் அரச்சலூரில் நம்ம சொப்பன சுந்தர் எயிட் ஹண்ட்ரட் காருக்குள்ள இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, திண்டுக்கல்லிருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா, இதுக்கு முன்னாடி நம்ம காரணம்பாளையம் கூட கூப்பிட்டு போயிருப்போம் அவரை, சந்தியாகு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர். அங்கிருந்து வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அமுச்சு விட்டாரு. சுகருக்கு அப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சித்தா, அது ஒரு சித்தா கிளினிக்குங்க. எங்கே அப்படின்னா சென்னிமலையில், சரிங்களா? சென்னிமலையில் ஒரு சித்தா கிளினிக்கு நாடி பார்த்து சொல்கிறாங்க, பத்தியமெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அமுச்சு விட்டுருந்தாரு. அது அதை பார்க்க நான் வாரேங்க, வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அங்கே வந்து பார்க்குறாங்களாமா. ஸோ எனக்கு அமுச்சு விட்டுருந்தாரு. அமுச்சு விட்டோன்னே நான் என்ன நினச்சி சரி பார்த்தோன்னே அப்பாவு சரி சுகர் இருக்குது, ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதுக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தார். சரி ஒரு டைம் போய் பார்ப்போம், சித்தா மெடிசன் தானே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க போல். ஸோ அதுக்காக தான் நான் அப்பா வந்து அரசூரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்காக அப்போ நம்ம திண்டுக்கல் சப்ஸ்கிரைபருக்காக பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னார். இதை பாருங்க, அங்கே ப்ரைவேட் பஸ் வந்துருச்சு. தாராபுரம் வந்து தாராபுரத்து திண்டுக்கல்லேருந்து தாராபுரம், தாராபுரத்துலேருந்து காங்கேயம், காங்கேயம் டு அரசூர் வந்து இறங்குறாரு. எஸ்எம்பிடி இந்த பஸ்ஸில் தான் வராரு. பக்கத்தில் ஒன் டைம் ப்ரைவேட் பஸ் தான் அப்படின்னாரு. வருவார், இதில் தான் வருவார்னு நினைக்கிறேன்.
இதுவே இதுவே
இதுதான் மக்களை மெயின் ரோடு. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க மல்லங்க, இது வந்து காங்கேயம் டு ஈரோடு மெயின் ரோடுங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க ஏரியா வந்து அரச்சலூர். ஆ வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். ஓகேங்க மக்களே, ஃபைனலி நம்ம அண்ணாவும் வந்துட்டார். அந்த பக்கம் டோர் ஓப்பன் பண்ணிட்டு அண்ணா வாங்க, welcome. அந்த அந்த பக்கம் வாங்கண்ணா.
வாங்க. வாங்க.
ஓகே, இப்போ தான் ஃபோன் பண்ண வந்துட்டு இருக்கேன் அப்படின்னேன். சரி வாங்க அப்படின்னாங்க. போலாங்களா?
ஆ போகலாம்.
ஓகேங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஓகே சரிங்க மக்களே, அவ்வளோதான், கிளம்பலாம் சென்னிமலையை நோக்கி. ஓகேங்க மக்களே, கிளம்பியாச்சு. அரசலூர்லேருந்து சென்னிமலை ரோடு அப்படியே கட் பண்ணி போயிட்டுருக்கோம். கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது இன்றைக்கி வந்து நல்லா மேக கருக்கமாக மேகமூட்டமாக இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு பதினோரு கிலோமீட்டர் வருது. ஆனால் நம்ம போக வேண்டிய இடம் வந்து செலம்பகவுண்டன் புதூர் ஊத்துக்குளி ரோடு. சென்னிமலையில் ஊத்துக்குளி ரோடில் செலம்பகவுண்டன் புதூர் அப்படின்னு சொல்லி இருக்குது அந்த அட்ரஸ்ஸு. ஸோ சரி வாங்க போகலாம். இனிமேல் வந்து ரோடு வந்து நல்லாயிருக்கும். இங்கேருந்து அரசலூர் வந்து சென்னிமலை போகிற ரோடு பெருசாக டிராஃபிக் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கிராஸ் பண்ணுற ஊர் நடுப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். சரி வாங்க போகலாம். அப்படியே பிளான் வந்து சென்னிமலை முடிஞ்சுன்னா ஏறி ஐயனே இன்னைக்கு கிருத்திகை பழனி தான் போக முடியல, சென்னிமலை போயிட்டு வந்துடலாம். என்னப்பா கார் மேலே விட்டுறலாம்.
ம் ம் ம்
ரைட் மக்களே, முன்னாடி பாருங்கள் சென்னிமலை பாருங்க, ஜம்முன்னு தெரியுது பாருங்க. ஆஹா அருமையாக இருக்குது. இதான் என்ன சென்னிமலை? டேங்க அப்பா பயங்கரமாக இருக்குது.
சென்னிமலை ராஜகோபுரம் அங்கே இருக்குதுங்களா, கோயில் அங்கே இருக்குது. அப்படியே சைடில் பாருங்க, தெரியுதா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஊத்துக்குளி ரோட்டில் இருக்கிறோம். கார் அங்கே நிறுத்தியாச்சு. இந்த வழியில் தான் மக்களை போகணும். நிறுத்தி காமிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காமிச்சேன். சரி ரைட்டு, சிலம்பகவுண்டம் பாளையம் விசாரித்து போகணும். வாங்க போவோம். இங்கே தான் பக்கம்தான் நினைக்கிறேன்.
போயிட்டே இருங்க.
சரிங்க.
நேரம் எங்கேயும்
இப்போ ஒரே ரோடு நேரு ஓரா எவ்வளோ கிலோமீட்டர் வரீங்க?
நேர் போகலாம். அது நீ கிலோமீட்டர் எவ்வளோ வரும்னு தெரியலைங்க.
ஆ,
சரி சரிங்க. சரி.
ஊத்துக்குழியே போகுது.
இங்கிருந்து என்ன ரொம்ப தூரம் போகணுங்களா?
என்னங்க ஊத்துக்குழிங்களா?
ரொம்ப தூரம் போகணுமா? இல்லை இல்லை, அந்த வேறு கட்டுற இடம்.
இங்கே வேறு வேறு கட்டுற பக்கம் போகிறீங்களா?
ஆமாங்க,
ஆமாங்க.
அது சிரமமான மாட்டேங்க பக்கண்ட.
அதான் அதான் போகணும்.
முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட்டம் இருக்குது.
ம்,
ஒரு மைல் ஒன்றரை மைல் சேர்த்து கூட்டம் இருக்குது. போய்க்கலாம்.
ஒரே ரோடு.
ஆ.
சரி ரைட்டு. நான் கூட சென்னிமலை சின்ன மலைன்னு நினச்சேங்க. ஆனால் இங்கே பாருங்க, சென்னிமலை விட லாஸ்ட் எஜ்ஜுக்கே வந்தாச்சு.
கடைசி
சரியான பெருசு லாங்கு, பயங்கரமாக இருக்குது. ஆ மக்களே, இந்த கோவில்ல இருந்து ரைட்டில் போகணும் அப்படின்னாங்க. Right right right. இதில் போகணும். தாயாட்ட கேட்டால் தெரியும்.
ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்
தாயாட்ட கேளுங்க. ஐயா, இந்த செலம்பகவுண்டம்பாளையம் மருந்து கட்டுறது எவ்வளோ எவ்வளோ தூரம்?
ஒரு கிலோமீட்டர்
ஒரு கிலோமீட்டர். சரி சரி சரி. மக்களே, இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்டுங்க. ரெண்டு சைடு ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. எல்லாம் இயற்கையாக மேயுதுப்பா.
இயற்கையாக மே
ஆ மக்கள், நான் என்னமோ நினச்சேங்க, இந்த பக்கம் போல இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட் இருக்கிறதுல இன்னைக்கு இன்னைக்கு தாங்க தெரியுது. டேக்கப்பா, எத்தனை குரங்கு பாருங்க, ஃபுல்லாக மங்கீஸ் தான்.
இங்கே
செம செமையாக இருக்குங்க பாருங்களேன். ஐயோ, ஃபுல்லாக இந்த பக்கம் பெரிய ஃபாரஸ்டே இருக்குது.
ஆ
பாருங்க மக்களே, எல்லாம் ஃபுல்லாக குரங்காண்டி தான்.
எல்லாம் மலைக்கு சேர்ந்தது.
ஆ ஆ இந்த பக்கம் இவ்வளோ பெரிய ஃபாரஸ்ட் இருக்கிறது இன்னைக்கு தாங்க தெரியும். Super super. Finally Selambagounden Palayam வந்தாச்சு. வந்தாலே இங்கே கூட்டம் இருக்கும் அப்படின்னாங்க. சரி சரி.
அப்படிங்களா? சரி.
ஒட்டே சாமி, சரி இவ்வளவு கூட்டமாக இருக்குதே. சரியான கூட்டம் மக்களே.
ரைட்.
ஓகேங்க மக்களே, ஃபைனலாக வந்தாச்சு. இதை பாருங்க, முன்னாடி தான். நம்ம இதை வீடியோ எடுக்கிறதுக்காக வரல, ஜஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தோம். ஸோ பார்த்துட்டு ஆ
நாகேஷு, நாகேஷு, இந்த இடம் பாரு.
ஆ அப்பாவுக்கு இந்த இந்த மேவு கிடக்கிறத பார்த்தாலே அப்பாவுக்கு குஷியாயிருவார்.
செம்பிளி இருந்து மாடெல்லாம் விட்டுட்டா. ஆமாங்க.
ஏன்னா டெய்லி காட்டில் போய் அங்கெல்லாம் நம்ம அறுத்து போடுறதுக்கு தான் இடம் இருக்குதுங்கெல்லாம் வெள்ளாமை காடாக போச்சு. இங்கெல்லாம் இருந்தால் அப்படியே விட்டு அப்படியே கா மேய்க்கலாம். கா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். நம்ம ஒரு பக்கம் அப்படியே ஜாலியாக மரத்துக்கடியே உட்காந்துக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கலாம் ஆடு மாடெல்லாம். ஸோ அந்த மாதிரி. சரி வாங்க மக்களே, போயிட்டு என்னென்னு பார்ப்போம். பையெல்லாம் எடுத்து வந்தாச்சு அப்பாவுது. சரி வாங்க பார்ப்போம்.
இது வந்து ஒரு
ஆக்சுவலாக மக்களே இதுதான் வேறு.
அதுக்குள்ளே கலந்துக்குங்க.
மக்கள்ஸ் வந்து உட்காந்துருக்கோம். சரி நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர் கட்டுறதுன்னு சொல்லிட்டு கழுத்தில் வந்து ஒரு கிழங்கு மாதிரி இது வேறு ஏதோ வேர் போல், அந்த வேரை தான் வந்து கட்டி விட்றாங்க. பழைய வேரை கட் பண்ணிட்டு புது வேர் கட்டுறாங்க. அப்பாவுக்கு பார்க்கலாம், பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்ன டீட்டெயிலாக சொல்கிறேன் மக்களே. கூட்டம் கொஞ்சம் இப்போ நிறைய இருக்குது.
சில நேரங்கள் கழித்து.
இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து பதினாலு பாயிண்ட் இருக்குதுங்க.
சரிங்க.
இப்போ நம்ம சீட்லேயும் பதினாலு பாயிண்ட் தான் இருந்துச்சு.
சரி.
இப்போ வாதம் ரெண்டு நாடினா சிறுநீரக நாடி கம்மியாக இருக்குது. இப்போ சுகருக்கு இந்த கொழுப்பு கெட்டியாகாமல் தண்ணியை வச்சுக்கிற ரத்தத்தை அப்புறம் பி மாத்திரை அதெல்லாம் எடுக்கிறோம்.
சரிங்க. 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 சரிங்க.
இப்போ நம்மளும் வந்து இந்த கே அப்படின்னா சிறுநீரகம் தான். இப்போ சிறுநீரகம் தான் நம்ம வாதப்படி கொடுக்குறோம்.
சரிங்க.
இப்போ இந்த ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் வரணும்.
சரிங்க.
பாஞ்சு நாளைக்கு நம்ம மருந்து கொடுப்பாங்க.
சரிங்க. சரி.
நீங்கள் இந்த பாஞ்சு நாளைக்கு நீங்கள் என்னென்ன மாத்திரை எடுக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே எடுத்துக்கலாம், அது எந்த தப்பும் கிடையாது.
சரிங்க. சரி.
நம்ம எப்படி மாத்திரையிலேருந்து வெளியே வர்றது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம இரவு ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் விரதம் இருக்கணும்.
சரி.
பன்னெண்டு மணி நேரம் நாட்டுக்கோழி மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. சரிங்க.
நைட்டில் ஏழு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் விரதம்.
விரதம்.
ஏழு மணிக்கு முன்னாடி பசி இருந்ததுன்னா என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஏழு மணிக்கு மேலே பசிச்சாலும் நம்ம வந்து நீராகாரம் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த கஞ்சி, கூழ், பால், பழச்சாறு, பழங்கள், உணவுகள் இதெல்லாம் தவிர்க்கணும். ஏழு டு ஏழு விரதம் இருந்தோம் அப்படின்னா உடம்புல ஐம்பது சதவீத கழிவு வெளியில் போயிடும். இப்போ அதான் ஐயா வலியுறுத்துறாருங்க.
ஆ. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் பின்னால் ஏழு மணிக்கு பின்னால் சாப்பிட்க்கூடாதுங்க எதுவுமே.
ஆ இப்போ பசி வந்துடும். நம்ம சொன்ன பிரகாரம் நம்ம சாப்பிட்டோம்னா அந்த பசி கரெக்டாக தான் வரும்.
சரிங்க.
இப்போ ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல தூய்க்க துவர பசித்துங்கிறாரு.
சரிங்க.
காலையிலேருந்து பொழுது வரைக்கும் நம்ம சாப்பிட்ருப்போம். இந்த சாப்பாடை சாப்பாடெல்லாம் குளுக்கோஸாக ரத்தமாக சக்தியாக மாறி எல்லாம் எரித்து பயன்படுத்தினதுக்கப்புறம் நம்ம தூங்கி எழுந்துச்சுன்னு ஒரு பசி வரும் பார்த்தீங்களா, அந்த பசிக்கு சாப்பிடணும்.
சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க.
அப்போ யாரெல்லாம் ஏழு டு ஏழு விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உடம்புல ஐம்பது சதவீத கழிவு வெளியில் போயிருங்க. இதுதான் சூட்சமம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்போ நம்ம விரதத்தை கடைபிடிக்கணும்.
சரிங்க.
அப்போ நம்ம நைட்டு விரதம் இருக்கும்போது காலையில் எழுந்துச்சுன்னு பசி வரும் பார்த்தீங்களா, அந்த பசிக்கு என்ன சாப்பிடலாம்னு ஐயா சொல்கிறாருன்னா, மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துவனின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு.
ஆமாங்க. சரி.
அப்படின்னா மாறுபாடு இல்லாத உண்டினா உயிர் சத்து உணவுங்க, அதாவது சமைக்காத உணவு.
சமைக்காத சமைச்ச உணவு.
மாறுபட்ட உணவுனா சமைச்ச உணவு. ஆமாம்.
சரிங்க.
இப்போ நம்ம சமைக்காத உணவு அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், முளைக்கட்டின தானியங்கள், இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உடம்புல எழுபத்தஞ்சு ச சதவீத அளவு கழிவு சீராக வெளியேறி செல்களை புதுப்பிச்சுக்கும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இப்போ அதே மாதிரி காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் இந்த பன்னெண்டு மணி நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் எப்பப்பெல்லாம் பசி வருதோ பசிச்சா நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து உணவு எடுத்துக்கலாம்.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அது என்ன உணவுன்னு எடுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன வச்சுக்கிறோம், இட்லியா தோசையா, இல்லை கடையில் போய் சாப்பிட்றோமா, இல்லை அது வெஜ்ஜா நான்வெஜ்ஜா என்ன வேணால் இருக்கலாம்.
சரிங்க.
நம்ம வந்து பசிக்கும் போது நம்ம சாப்பிடணும் அரை மணி நேரத்துக்குள்ளே, அவ்வளோதான்.
சரிங்க, சரிங்க.
இந்த மாதிரி இந்த மூணு வாழ்வியல் கடைபிடிச்சோம் அப்படின்னா மருந்தன வேண்டமம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க.
இந்த உடம்புக்கு மருந்து மாத்திரை தேவையில்லை, உண்ணக்கூடிய உணவே மருந்தாக மாறிக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க.
ஸோ அதைத்தான் நம்ம இங்கே வாழ்வியல் கற்க கற்பிச்சு கொடுக்குறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும்.
சரிங்க.
இப்போ நீங்கள் அந்த மாத்திரையெல்லாம் அப்படியே எடுங்க. இப்போ இந்த மூணு வாழ்வியல் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த ரத்தமும் அதிகமாயிரும், ரத்தத்தில் அளவு அதிகமாயிரும்.
சரிங்க.
இல்லை இப்போ எந்த மாத்திரையும் நிப்பாட்ட வேண்டாம். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக கணையத்துக்கு நம்ம அறிவு அளிச்சிருக்கிறோம்.
அப்புறம் சரிங்க.
இப்போ இந்த பிபி இதயத்துக்கும் அறிவு அளிச்சிருக்கிறோம்.
சரிங்க.
அப்போ நம்ம அறிவு முதல்ல கொண்டு வரணும், அதுக்கப்புறம் தான் மாத்திரை நிப்பாட்டணும்.
சரிங்க.
மாத்திரை இல்லாமே ஒரு உறுப்பு வேலை செய்யறதுக்கு நம்ம முதல்ல அந்த உறுப்புக்கு அறிவு கொடுக்கணும்.
சரிங்க.
இப்போ இதயம் எண்பதுலேருந்து நூற்றி இருபது துடிக்கணும், இப்போ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறோம்.
சரிங்க, சரிங்க.
இதயத்துக்கு அறிவு கொடுத்தீங்கன்னா எப்போ துடிக்கிறது, யாருக்கு ரத்தம் அனுப்புறது அனுப்பக்கூடாதுன்னா இதயத்துக்கு தெரியும்.
சரிங்க.
இப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறோம்.
சரிங்க.
அப்போ முதல்ல நம்ம உடம்பை கழிவெல்லாம் வெளியேற்றி செல்களை புதுப்பிச்சுக்கிட்டு அப்புறம் மாத்திரை நிப்பாட்டிக்கலாம்.
சரிங்க, சரிங்க.
இப்போ அது வரைக்கும் சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது. பதினஞ்சு வருஷமாக எங்கிட்ட சக்கரை நோய் மருந்து மாத்திரையெல்லாம் பாஞ்சு நாள்லேயே விட்டுருக்குறாங்க.
சரிங்க, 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 சரி.
அதனால பயப்படுறதுக்கு இதில் எதுவும் இல்லை.
சரிங்க.
ஆனால் இப்போ டப்புன்னு நிப்பாட்ட வேண்டாம், அறிவை கொண்டு வந்துட்டு தான் நிப்பாட்டணும்.
சரிங்க. சரிங்க.
அது வரைக்கும் இந்த மாத்திரை எடுங்க, ஒன்றும் பிரச்சனை பண்ணாதுங்க.
சரிங்க. சரிங்க.
நம்மக்கிட்ட எந்த பத்தியும் கிடையாது.
சரிங்க.
நீங்கள் பசிக்கும் போது நீங்கள் என்ன வேணால் சாப்பிடலாம்.
சரி, சரி.
இந்த வாழ்வியல் தான் ஏழு எட்டு ஏழு விரதம், காலை உணவு, உயிர் சத்து உணவு, எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பாடு.
சரிங்க.
நான் எழுதி தரேன், நீங்கள் வேணால் பாஞ்சு நாள் கழிச்சு வரும்போது எடுத்துகிட்டு வாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க, சரிங்க.
இப்போ வயசு எத்தனைங்க?
அறுபதுங்க.
அறுபது ஆச்சுங்க. இப்போ இந்த அறுபது வயசு பார்த்தீங்கன்னா பொதுவாக எட்டு பாயிண்ட் கீழே இருந்தாலே ஆங்கில மருத்துவரே குட் கண்ட்ரோலுங்கிறாரு.
சரிங்க.
ஏழுலாம் இருந்துச்சுன்னா நார்மல் தான். இப்போ நீங்கள் இதை எடுக்கும்போது நம்மளுக்கு ஆறுக்குள்ளேயே வந்துடுங்க.
சரிங்க, சரி.
இப்போ எங்ககிட்ட அந்த நம்ம பழனிசாமின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சென்னையிலேருந்து வந்தார், ஐம்பத்தி ரெண்டு வயசு, அவருக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு இருந்ததுங்க சர்க்கரை, மூணு மாதம் சர்க்கரை அளவு.
சரி, சரிங்க. சரிங்க. சரிங்க, சரிங்க.
இப்போ இங்கே வந்து பாஞ்சு நாள் மருந்தாலே நம்மளுக்கு ஆறு புள்ளி அஞ்சுக்கு வந்தாச்சு.
சரிங்க, சரி. சரி, சரி, சரி.
எட்டு இருந்தாலே குட் கண்ட்ரோல்னா அப்போ ஆறுங்கும்போது சுத்தமாக சர்க்கரையே இல்லை அப்படின்னு அர்த்தம்.
சரிங்க.
அதனால் அந்த டெஸ்ட் தான் நம்ம எடுத்து பார்க்கணும்.
சரிங்க, சரிங்க, சரி.
இது ஒரு வேளை ஏதாவது உணர்ச்சி வசப்பட்ட நம்மேல வந்து நம்ம எடுத்தாலோ இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு சாப்பிட்டு போய் எடுத்தாலோ சர்க்கரை கூடுதலாக காமிக்குங்க. மனசில் டென்ஷன் இருந்தால் கூட சர்க்கரை அதிகமாக காமிக்குங்க.
காமிக்குங்க. அதான் தானுங்க அதாங்க.
நம்ம அதை வச்சு எடுக்க முடியாது.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
நான் எழுதி தர எடுத்துகிட்டு வாங்க.
சரிங்க, சரிங்க.
இதுக்கு பேர் நவமஞ்சி சஞ்சீவி, கருமருள், மருள் கற்றாழை, உருவா மஞ்சி, குமரி மஞ்சி, இந்த மாதிரி சொல்லுவாங்க.
சரிங்க. ஓகே.
இது மஞ்ச காமாலைக்காக கட்டுறது இல்லை, இது ஒரு ஆன்டிபயோட்டிக்.
சரிங்க.
நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உயிராற்றல் உள்ள வந்து உற்பத்தி பண்ணுறது, அதுதான் அந்த வேரை கட்டுறது.
சரி சரிங்க. எவ்வளோ எவ்வளோ நாள் கட்டியிருக்கேனே?
இது வந்து பதினஞ்சு நாளைக்கு இருக்கணும், நம்ம உடம்போட ஒட்டி இருக்கணும் இதில், சரிங்களா?
ஓ சரி சரி. இப்போ அடுத்து பதினஞ்சு நாள் கழித்து வரணுங்களா?
ஆமாம், இங்கே பதினஞ்சு நாள் மருந்து, பாஞ்சு நாள் கழித்து ஒரு தடவை வரணும்.
ஓகே.
சரி.
சீட் காமிங் வாதம். இந்தாங்க, இது ரெண்டும் ஒன்றா கலந்துக்குங்க. காலை இரவு ரெண்டு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடிங்க.
கலந்து
தூங்கி எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல ஒரு அரை ஸ்பூன் பொடி, அரை டம்ளர் தண்ணிங்க.
சாப் சரிங்க.
அதை சுடு தண்ணி பசங்க எதில் வேணால் குடிக்கலாம்.
சரி, சரிங்க. ரெண்டையும் ஒன்றா கலந்துங்க.
அதே மாதிரி நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு உடனே கூட சா பசிக்குதுன்னா சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி, சரிங்க. சாப்பிட்லாம், தப்பு இல்லைங்க.
இப்போ இது வந்து நைட்டு மட்டும். இப்போ காலையில் ஏழு ம இப்போ நைட்டு ஏழு மணிக்கு நீங்கள் உணவு சாப்பிட்றீங்கன்னா இப்போ ஏழு மணிக்கு முன்னாடியே இந்த பொடியை சாப்பிட்டு நீங்கள் உணவு எடுத்துருங்க.
நைட்டு மட்டும். ஆமாங்க. எடுத்துடலாங்க.
இதை வந்து நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக நீங்கள் தூங்க போகும்போது ஒரு அரை ஸ்பூன் பொடி, அரை டம்ளர் தண்ணி, இது நல்லா கட்டியெல்லாம் கரைச்சிட்டு வாயில் நல்லா சுவைச்சு உள்ளே விழுங்கிக்கணும்.
சரிங்க, சரிங்க. சரிங்க, சரிங்க. இது ரெண்டு நேரங்க.
இந்த பொடி எப்படி குடித்தாலும் நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலுமே ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது.
சரி. சரி. ஓ! சரி, சரி, சரி.
ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து வாய் எதுவும் கொப்பளிச்சு வெளியே துப்பக்கூடாது, எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது.
சரி. சரிங்க. சரி.
ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாவே நம்மளுக்கு வாயில் சுக்கிற உண்மை. இதனோட வேலை என்ன அப்படின்னா, இதில் என்ன இருக்குதுன்னா நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், சித்திரத்தை அதிகமாக வரும். இதை வந்து இதனோட வேலை என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வாயில் சுக்கிற பன்னெண்டு வகையான உமிழ்நீர், தொண்டையில் சுக்கிற தைராய்டு, கல்லியில் சுக்கிற பித்த நீர், இதெல்லாம் சுரக்க வைக்கிறது இதனோட வேலை. அப்போ இந்த மூணு சேர்ந்தா தான் நமக்கு ரத்தமாக சக்தியாக மாறும். இந்த மூணு சேர்ந்தா தான் பசி வரும்.
சரிங்க. சரி, சரி.
அப்போ நம்ம உணவு எடுத்தால் தான் ரத்தமாக சக்தியாக மாறும்.
சரி, சரிங்க.
இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவன் வந்து செயின் லிங்க் மாதிரி கொடுத்துருக்குறான்.
சரிங்க, சரிங்க.
அப்போ இதை வந்து நைட்டு மட்டும் சாப்பிடுங்க, காலையில் தேவையில்லை.
சரிங்க.
அது காலை இரவு ரெண்டு வேளை, இது ஒரே வேளை தான்.
காலையில் ஒரே வேளை.
பாஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு வாங்க, பத்தி எதுவும் கிடையாது.
சரிங்க.
எப்பவும் போல் நீங்கள் உணவு மாதிரி உணவும் உணவு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். வெஜ்ஜு நான்வெஜ் எது வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
சரி. சரிங்க, சரிங்க.
ஓகேங்க மக்கள்ஸ், ஃபைனலி நானும் வந்து கழுத்தில் அவர் சொன்னார்ல அது கட்டிக்கிட்டேன். அதாவது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபைனலாக சொன்னேன் உங்களுக்கு வேணாலும் கட்டிக்கோங்க அப்படின்னா எனக்கு ஃப்ரீயாக தான் கட்டி விட்டார். அப்பாவும் அண்ணாவும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டு அந்த பொடி வாங்கிக்கிட்டாங்க. நமக்கு அந்த பொடியெல்லாம் இல்லை, உங்களுக்கு உடம்பு ஓகே ஆல் ரைட்டு, கபம் மட்டும் உங்களுக்கு இதாக இருக்குது, வாதம் பித்தமெல்லாம் ஓகே சீராக தான் இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் இது வந்து கழுத்தில் கட்டுறதுனால அது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்காம. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையில் நேரமே வந்தீங்கன்னா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நேரடியாக காலையில் நேரமாக இங்கே வந்தோம் அப்படின்னா ஆறே முக்கால் ஆறரை மணிக்கெல்லாம் இங்கே வந்தோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாருங்க. வாழ்வியல் முறையை பற்றி சொல்கிறாரு, மருந்தில்லா மருத்துவத்தை பற்றி சொல்கிறாரு, திருவள்ளுவர் ஐயா சொன்னதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாரு. சரிங்களா? இதுதான் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இது வந்து ப்ரொமோஷனே கிடையாது, சொல்லிட்டேன் தெளிவாக. நமக்கு அண்ணா மூ அண்ணா வந்து அண்ணா அவங்களுடைய சொந்தக்காரங்களாம் நேற்று நைட்டே இங்கே திண்டுக்கல்லேருந்து வந்து பார்த்துட்டு காலையில் நேரமே கிளம்பிட்டாங்க. அண்ணா வந்து விட்டுடிச்சு விட்டு வந்துட்டாங்க. அதனால் அண்ணா வந்து பஸ் பிடிச்சி வந்தார் இன்னைக்கு காலையில். ஸோ வந்தோம், பரவாயில்ல. அண்ணா சொன்ன நேரம் அப்பாவுக்கும் பார்த்துட்டு அந்த பொடியெல்லாம் வாங்கிட்டு பரவாயில்ல மகளே. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் கட்டியிருக்கணுமோ, பட் ஒரு நாள் ரெண்டு நாளே சுண்டிருமாமா. மக்கள் அப்படியே போகிற வழியில் குமரன் மெஸ்ஸுன்னு சொல்லி வீட்டு முறை சமையல் தக்காளி சாப்பாடு மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே மக்களே, சாப்பிட்லாம். ஆனால் அந்த மாதிரி குட்டி குட்டி இந்த வீட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு அதனுடைய அந்த இது தனி. அப்படியே ரோட்டு மேலே காரை நிறுத்திட்டு இந்த சின்ன இடத்துல ஜாலியாக இருக்கும். பஜ்ஜியெல்லாம் இருக்குது, சாப்பிட்லாம். ஓகே மக்களே, தக்காளி சாப்பாடு மட்டும் இருக்குது. வெஜிடபிள் பிரியாணி சாப்பாடு எல்லாமே முடிஞ்சுது. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஊறுகாய் வைக்கிறாரு. ஊறுகாய் வச்சோடனே நம்ம நமக்கு வந்து அந்த புளிப்பு சுவையானது அப்படியே உமிழ்நீர் சுரக்குது.
ஓகே, சிறப்பு சிறப்பு. இன்னும் கொஞ்சம் ஊற்றிறீங்கண்ணா. நம்மளை தயிர் விரும்பி. ஓகே ஓகேங்க மக்களே, சாப்பிட்லாம். அதுக்குண்ணா ம் மெயினு ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து காமாக இருக்கணும், அங்கே நீட்டாக இருக்கணும். சின்ன இடமா இருந்தாலும் வந்து நீட்டாக இருந்ததுன்னா அது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மக்கள் சும்மா சொல்லக்கூடாது. தக்காளி சாப்பாடுக்கும்
சாப்பாடு வாங்கி நீங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க.
ஆ எனக்கு ஆ உங்களுக்கு தக்காளி சாப்பாட்டுக்கு தயிரை விட ஊறுகாய் சூப்பராக இருக்குது.
போ. ம்.
டவுன் பக்கம் போய் ஒரு ஆள் நல்லா வயிறு சாப்பிட வேண்டிய காசில் மூணு பேர் சாப்பிட்டோம்.
ஆமாம், உண்மை.
ஆமாம், நூற்றி
சாப்பாடே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு அதிகமான சாப்பாடு.
அதிகமான சாப்பாடு நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபாய்ங்க.
அது பச்சி அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபாய்க்கு பச்சி எவ்வளோ பரவாயில்ல.
ம் இப்போ அஞ்சு ரூபா, நாலு பச்சி இருபது. ம் நல்லா அருமையாக இருந்துச்சு. அடுத்த கட்டம்
சிவிகிரி பச்சை மாதிரியே நல்லா இருந்தது.
அடுத்த கட்டமாக சென்னிமலை கிளம்பலாம் மக்களே, வாங்க பார்ப்போம். மக்கள்ஸு அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து இங்கே நீங்கள் வர மாதிரி இருந்தது அப்படின்னா ஃபோன் நம்பர் வந்து நான் கொடுக்கல. ஏன்னா அவர் என்னன்னாருன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய கால்ஸ் வருது, அட்டன் பண்ணி பேச முடியல, நேரில் வந்துட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னா அப்படி. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இங்கே வரணும் அப்படின்னா சென்னிமலை சரிங்களா, சென்னிமலையிலேருந்து ஊத்துக்குளி போகிற வழியில் செலம்பகவுண்டபுதூர் வேறு கட்டுற இடம் எதுன்னு சொல்லி கேட்டாலே சென்னிமலையில் கேட்டாலே சொல்லுவாங்க. செலம்பகவுண்டபுதூர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சென்னிமலையிலேருந்து அந்த இடத்துக்கு வந்து ஆறு டு ஏழு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. ஏழு கிலோமீட்டருங்க ஊத்துக்குளி ரோட்டில் போகணும். ஓகேங்களா? போனீங்கன்னா செலம்பகவுண்டம்புதூர் ரோட்டு மேலேயே இருக்குது. ஓகேங்களா? ரைட். ஓகே மக்களே, சென்னிமலை வந்துவிட்டோம். படி ஏறுற மாதிரி இருந்தால் அதை பாருங்கள், அங்கே வந்து அடியில் வந்து விநாயகர் கோயில் கும்பிட்டுருக்காங்க இல்லைங்க, அதில் போகணும். நம்ம வந்து பைக்கிலேயே மேலே போய் விடலாம். ஸோ முன்னாடி இருக்குது பாருங்க, இதில் போய்க்கலாம். செக் போஸ்ட் இருக்குது, டிக்கெட்டு போடுவாங்க வெஹிக்கிளுக்கு. பார்க் பண்ணிட்டு பே பண்ணிட்டு கிளம்பலாம். மக்கள் அவ்வளவுதான், கிளம்பியாச்சு. மலைப்பாதையில் பயணம். <laughs> ரோடு சூப்பராக போட்டாங்க.
ரோடு சூப்பராக போட்டாங்க. ஆ, முன்னையெல்லாம் குழி குண்டுமா கிடக்கு.
ஆ ஆ அதான் அதான் அதான்.
இப்போ அன்னைக்கு ரோடு வேலையாச்சல்ல, ஒரு இடத்துல உடலியல்ல.
ம் ம்
அதனால வந்து இப்போ நல்லா ரோடு பைபாஸ் மாதிரி ஓட்டாங்க.
ரெண்டு மணி நேரத்துல பழனி வந்துட்டோம்.
ஆ ஆ
கொடைக்கானலுக்கு அந்த பக்கம் என்ன பல்லாங்கியா?
பள்ளங்கி.
ஆ, பள்ளங்கி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு மணி நேரத்துல வந்துட்டோம்.
ஆ ம்.
ஓகே மகள்ஸ், அப்படிதான் ஃபைனலாக சென்னிமலை வந்துட்டோம்.
ஏரியா பார்த்தா படம் எடுத்த ஏரியா மாதிரியே தெரியுது. படம் எடுத்திருப்பாங்க போல. ஷூட்டிங்.
அப்படிங்களா?
ம்
ஆமான்னு நினைக்கிறேன். ஏகேசே
ஓகே, சூப்பர் சூப்பர். தெரியலிங்கப்பா மக்களே, அதான் ராஜகோபுரம் வந்தாச்சு. வண்டியை ஓரம் போட்டு அப்புறம் மீட் பண்ணுறேன். ஓகேங்க மக்கள்ஸ், ஃபைனலி காரை கொண்டாந்து நீட்டாக பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிட்டு வாருங்கள், சென்னிமலையை நோக்கி பார்க்கலாம். இதுதான் ராஜகோபுரம். கீழேருந்து பார்த்தப்போ ஒரு கோபுரம் தெரிஞ்சதில்லை, அந்த கோபுரம் தான் அது. சைடில் கடைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த கந்தசஷ்டி கவசம் அரங்கேற்றின இடம் இந்த இடம் தான்.
ம் ம்
ம்
ஆ, எப்படிங்கன்னா ஹெலிகாப்டர்ல போட்டு
ஆ.
கும்பாபிஷேகத்தப்ப ஹெலிகாப்டரில் பூ பூ தூக்குனாங்க, அதை பற்றி சொல்லிட்டு இருக்காரு டாடி. சரி வாங்க மக்களே போகலாம். மக்கள்ஸ் உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி அங்கே இருந்தாங்க, பார்த்து பேசிட்டு அப்படியே இங்கே பாருங்க சென்னிமலை டவுன் தெரியுது. ஒரு பகுதி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜஸ்ட்டு சும்மா ஒரு ஒரே ஒரு பகுதி. நல்ல ஹைட்டுங்க, பழனி மலை விடவே கொஞ்சம் ஹைட்டுன்னு நினைக்கிறேன் இந்த மலை. கீழே வந்து இங்கே வந்து ஓம் முருகன் எழுதியிருப்பாங்கல்ல, அது அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து படிக்கட்டு படிக்கட்டு பாதை.
ஓகேங்க மக்கள்ஸ், நவகிரகத்தை சுற்றியாச்சு. அப்படியே அப்படிக்கா போய் சுற்றி இப்படிக்கா வந்து நவகிரகத்தை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம உள்ள முருகப்பெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். மெயின் வாங்க போவோம். அண்ணா எப்படி இருந்துச்சு முருகனை பார்த்தீங்களா?
ம் நல்லா இருக்கும் பார்த்து.
நல்லா இருந்ததா?
ம்
ஓகே மக்களே, பழனி மாதிரி இங்கேயும் வந்து சின்ன குட்டி முருகன் தண்டாயுதபாணி ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் பெரிய முருகர் இருப்பார். சூப்பராக இருந்துச்சு, நல்ல தரிசனம். கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. காலையில் நேரம் வந்திருந்தால் இன்னும் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். மதிய வேலை அப்படிங்கிறங்காட்டி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால ஸோ கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். வீக் டேஸ் அப்படிங்கிறனால பரவாயில்ல, சிறப்பாக பார்த்தோம். எங்கள் முருகன் பக்தர் வந்துட்டார். ஸோ மக்களே, இங்கே இருக்கக்கூடிய ஆர்ச்சை கடந்து வந்தோம் அப்படின்னா உள்ளே வந்து வள்ளி தெய்வானையோட முருகர் இருப்பார் உள்ள. அது பழைய கோயில். அதுக்கு அந்த பக்கம் சித்தர் கோயில். இந்த கோவில் வந்து வள்ளி தெய்வானை கோயில் வந்து ஆறு மணி வரைக்கும், சித்தர் கோயில் அஞ்சரைக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இங்கேயெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துருங்க. நைட் டைம் அலௌடு இல்லை, ஏன்னா அது கொஞ்சம் உள்ள டீப் அந்த ஃபாரஸ்ட் பக்கமாக போயிடும். அப்புறம் இங்கெல்லாம் வந்து இந்த கல் கட்டுறது வந்து ரொம்ப அதிகம் மக்களே. பாருங்க, ஒருத்தர் அரண்மனையே கட்டி வச்சிருக்கிறாரு, வேண்டுதலை வச்சு கட்டுறது ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்க மக்கள், ஃபைனலி சும்மா ஒரு இரநூறு மீட்டர் கடந்து வந்தோம் அப்படின்னா அமிர்தவல்லி சுந்தரவல்லி திருக்கோவில் உள்ள போட்டிருக்காங்க பாருங்க பேர். சரி வாங்க போயிட்டு வந்துடுவோம். நல்லா இருக்குங்க மக்களே. இதுதான் பழைய கோயில்
ம் ம்
பாருங்க, பழைய கோயில் எப்படி இருக்குது பாருங்க மக்களே. சுற்றி வந்துடலாம். அப்பா ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்பா ஒரு சுற்றி சுற்றியே வந்துட்டோம். உண்மையாலுமே இந்த இடம் ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க.
ஓகே மக்களே, சிறப்பு. இங்கே என்னமோ இந்த கோயில் மட்டும் தடத்தில் ரொம்ப அமைதியாக இருக்குதுங்க. அமிர்தவழி சுந்தரவழின்னு சொல்லி ரெண்டு பேர் தான். ஆனால் இங்கே முருகர் இல்லை. மேபி அதுவே பழைய கோயிலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது தெரில, என்னென்னு தெரில, அதை பற்றி நம்மளுக்கு தெரில. சரி ஓகே, அடுத்த கட்டமாக இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நடந்து போனோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி சித்தர் கோவில். சிறப்போ சிறப்பு. நான் சொன்னேன்ல என்ன சித்தர்னு பேர் தெரிலன்னு மறந்துட்ட பேர். பின்னாக்கு சித்தர், சரிங்களா? பின்னாக்கு சித்தர் கோ குகை கோவிலுங்க இது, சரிங்களா? அப்படியே அப்படி போகிறது தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா அமைதியாக. இங்கேருந்து பார்த்தா ராஜகோபுரம் தெரியுது பாருங்க.
ம்
இப்போ நைட் என்ன நேரம் வீட்டுக்கு போய் சேர்ந்துக்கலாங்க?
ஒரு எட்டு மணிக்குள்ள போயிடும்.
எட்டு மணிக்குள்ளே போயிடலாம். ஆ சரி. ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வர மாட்டேங்குது சார்.
வர வர
வரு. ஆனால் நனையாத, வெயில் அடிக்காத,
நல்லா மழை பெய்யும் முடி ரொம்ப பசுமையாக சூப்பராக இருக்குது. ஆ
அருமையாக இருக்குது.
சித்தர் கோயில் கிட்டத்தட்ட வந்து எப்படியும் ஒரு ஐநூறு மீட்டர் வருங்க மக்களே. ஓகே மக்கள், ஃபைனலி ரீச்சடு தன்னாசியப்பன். அப்புறம் வந்து பின்னாக்கு சித்தர் இருக்கும். இங்கே வாங்க, அதுதான் பின்னாக்கு சித்தர், தன்னாசியப்பன் கோயில். ரெண்டு கோயில் இருக்குது. அது தன்னாசியப்பன் கோயில், இது பின்னாக்கு சித்தர் கோயில் கோயிலுங்க. இங்கே ரெண்டு விதமான கோயில் இருக்குது. கெடா வெட்டுவாங்க மக்களே. கெடா வெட்டுறது, கோழி இருக்கிறதுலாம் இங்கே நடக்கும். ஆனால் அதுக்கு வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இருக்குது. சைடில் இந்த சைடில் வர வழி நம்ம நடந்து வந்தோம்ல, அதில் கீழேருந்து காட்டுக்கால காட்டு பாதையில் வர மாதிரி இருக்கும். அப்படியே இங்கே பாருங்க, அப்பா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாக எல்லாம் தென்னந்தோப்பு, அங்கங்கே ஊர், அந்த பக்கம் சிவன்மலை. செம்மையாக இருக்குது பாருங்கள் ஏரியா. பதினெட்டு தமிழ் சித்தர்களில் ஒருவர் பின்னாக்கு சித்தர். நாக்கை பின்வடித்து மேல் அன்னம் மீது ஒட்ட வைத்து தியானம் செய்து செய்வது சிறந்தது. இதனால் பைனில் சுரப்பி சுரக்கும், நடுமூளை நன்றாக வேலை செய்யும், உடலும் மனமும் ஆரோக்கியம் அடையும், நீண்ட ஆயுள் வசமாகும், நாவிற்கு பேச்சிலும் உணவிலும் அளவு முறை கிட்டும். மக்கள் ஃபைனலி பின்னாக்கு சித்தர் கோயில் கோயில் இருக்கோம். இங்கே ஒரு குகை போகுது பார்த்தீங்களா? இந்த குகை வந்து சிவன்மலை பார்த்தோம்ல, சிவன்மலை வரைக்குமே. ஆனால் வாங்க உள்ள வந்து பாருங்கள், போங்க. சிவன்மலை வரைக்குமே வந்து இந்த குகை வந்து இங்கேருந்து அங்கே போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது எப்படின்னு தெரில, சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இதை பாருங்கள், அங்கே தான் வந்து சிவன்மலை இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களை, இங்கே வந்து தன்னாசியப்பன் இருந்தார், அவரையும் பார்த்தாச்சு. அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கருப்புராயன்.
சிறப்பு. சரி ஓகே மக்களே, அவ்வளவுதான். நம்ம சென்னிமலையிலேருந்து கிளம்பலாம். கண்டிப்பாக நீங்கள் சென்னிமலை வரீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே முருகனை பார்த்துட்டு அந்த ரெண்டு அம்மனை பார்த்துட்டு இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய சித்தர் கோயிலில் வந்து சித்தரை தரிசனம் பண்ணுங்க.
பார்த்தா இதெல்லாம்
மக்கள் இங்கே பாருங்க, ஃபைனலாக அப்படியே வந்து பார்த்தோம்னா பச்சை பசலேன்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பயங்கரமாக இருக்குதுங்க. அப்படியே கீழெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தெரியுதா? சே ரம்மியமாக இருக்குதுங்க, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே ஒரு ஒரு பிரம்மாண்டமாக அட்டகாசமாக இருக்குது.
ஏ சார், அதுதானே சிவன்மலை?
ஆ அதான்ப்பா சிவன்மலை, அதான் சிவன்மலை.
அதுதானே கேட்டோம்.
சரி ஓகே மக்களே, ஃபைனலாக இந்த இடத்துல வந்து நின்று அப்படியே பார்த்தோம்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே வராது. சரி ஓகே, அப்படியே இப்படியே நடந்தோம்னாலும் கூட அப்படியே அங்கே போயிடலாம். சரி ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வருகிறது உங்கள் K seven tata பாய் செய்யோ. போலாமாப்பா?
ஆ போகலாம்,
நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சுங்களாண்ணா?
நல்லா இருக்கும்.
அதுலேயே போய்க்கலாம். இதில் காலு வந்து நடக்க முடியாது.
கல்லாக இருக்குதா? ஆமாம் ஆமாம். சரி ஓகே, இது எட்டி கொடுத்தாப்புல. சரி பரவாயில்லைங்க. சரி மக்களே, பாய்.